JaiSaiRam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அக்கல்கோட்ஸ்ரீசுவாமிசமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று. மங்கள்வேடாவில் தங்கியிருத்தல். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் வருடத்தில் பண்டரிபுரத்திலிருந்து கிளம்பிய ஸ்ரீ சுவாமிகள் மங்கள்வேடா என்னும் இடத்தை வந்தடைந்தார். அவர் பனிரெண்டு ஆண்டுகள், அதாவது புஷ்கரம் இங்கு தங்கியிருந்தார். மங்கள்வேடா சோலாப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த இடத்தை ஆன்மீக துறவிகள் பலர் புனிதமாக்கியுள்ளனர். தாமாஜி பாண்ட், கன்கோபாத்ரா, சோகாமேலா, கோவிந்த பாபா, முனி பாபா, பாலகிருஷ்ண புவா போன்ற சான்றோர்களால் மங்கள்வேடா புனிதமடைந்துள்ளது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இந்த இடத்தில் தங்கி மேலும் புனிதம் வாய்ந்ததாக மாற்றியுள்ளார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மங்கள்வேடாவுக்கு முதன் முதலாக வந்தபோது அவரை யாராலும் சரியாக அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. சிலர் அவரை திகம்பர் புவா என்று அழைத்தனர். மற்றவர்கள் அவரை சஞ்சல் பாரதி என்றும் மற்ற சிலர் சைதன்ய நரசிம்ம சரஸ்வதி என்றும் அழைத்தனர். சில சமயம் குழந்தை போலவும், சில சமயம் பித்து பிடித்தவர் போலவும், சில சமயம் பிசாசு பிடித்தவர் போலவும் நடந்து கொள்வார். அவர் ஊருக்கு வெளியே இருந்த காட்டுப்பகுதியில் தங்கியிருந்தார். அந்த வழியாக செல்லும் பயணியர்கள் எந்த உணவை அளித்தாலும் அதை உட்கொண்டார். அவர் உணவை பற்றி ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. அதனால் பிச்சை எடுக்க தன் இருப்பிடத்தை விட்டு நகரவே இல்லை. அவருக்குள் இருந்த ஆன்மீக சக்தி அவர் உடலுக்கு சக்தி அளித்துக் கொண்டிருந்தது. அப்படியே ஊருக்குள் நுழைந்தாலும் அழுக்கான இடங்களில் அமர்ந்து கொள்வார். சுகாதாரம் பற்றியெல்லாம் யோசனையே இல்லாமல் எப்போதும் பேரானந்த நிலையிலேயே இருப்பார். பாலகிருஷ்ண புவா என்கின்ற ஒருவர் ஸ்ரீ சுவாமிகளை அடையாளம் கண்டு கொண்டார். இவர் ஸ்ரீ தத்தாத்ரேயர்தான் என்பதை உணர்ந்து கொண்டு அவருக்கு பல சேவைகள் புரிய தொடங்கினார். அவர் எப்போதெல்லாம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசிக்கிறாரோ அப்போதெல்லாம் அவர் பண்டரிபுரத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணர் எப்படி இடுப்பில் கை வைத்து கொண்டு நின்று கொண்டிருப்பாரோ அதே போல் தரிசனம் செய்தார்.
ஸ்ரீ பாலகிருஷ்ண புவாவுக்கு எப்போதும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் நினைவாகவே இருந்தது. அவரை எப்போதும் தரிசனம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் போல் இருந்தது. அவர் தன்னையே மறந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் நினைவுகளில் ஆழ்ந்திருந்தார். ஸ்ரீ சுவாமிகள் மங்கள்வேடாவில் தங்கியிருந்த சமயத்தில் சில ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் பின்வரும் இந்த அற்புதமான லீலையை கண்டனர். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஒரு ஆற்றின் கரையில் அமர்ந்து கொண்டிருந்தார். ஆற்றின் அக்கறையில் இருந்து ஒளி பொருந்திய உடலுடன் இரண்டு உருவங்கள் ஸ்ரீ சுவாமிகளை நோக்கி வந்தன. அந்த இரண்டு உருவங்களின் முகத்தை சுற்றி ஒளிவட்டம் இருந்தது. அவர்கள் யாருக்கும் புரியாத ஒரு பாஷையில் பேசிக்கொண்டார்கள். அந்த உருவத்தில் ஒன்று ஏன் அழுகிறாய் என்றது, மற்றொன்று ஏன் அழைத்தாய் என்றது. ஸ்ரீ சுவாமி சமர்த் ஏன் அதை செய்கிறாய் என்றார். அவர்களின் உரையாடல் இது போன்று விசித்திரமாகவே இருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு அவர்கள் மூவரும் அருகில் இருந்த மலை மேல் ஏறினர். அவர்கள் மூவரும் சிறிது நேரத்திற்கு ஆழ்ந்த உரையாடலில் ஈடுபட்டனர். இறுதியாக ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மட்டும் தனியாக இறங்கி வந்தார். இந்த நிகழ்ச்சி ஒரு தத்தாத்திரேயரின் மூன்று அவதாரங்களான ஸ்ரீ ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லபர், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி மற்றும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஆகிய மூவரும் ஒன்று கூடி ஏதோ ஒரு தெய்வீக பணிக்கான திட்டம் தீட்டியுள்ளனர் என்று அனைவராலும் நம்பப்படுகின்றது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை முதலில் பைத்தியக்கார பிச்சைக்காரன் என்று நினைத்த மங்கள்வேடா மக்கள் அனைவருக்கும் தன் அற்புதங்களை லீலைகள் மூலம் தன்னை ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரம் என்பதை வெளிப்படுத்திக் கொண்டார். பிறகு மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை தரிசிக்க வர தொடங்கி அவருடைய தீவிரமான பக்தர்கள் ஆனார்கள். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மங்கள்வேடாவில் செய்த அற்புதங்களை தொடர்ந்து வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.